தமிழக அரசியலில் கூட்டணி அரசியல் குறித்த விவாதங்கள் தீவிரமாக வரும் நிலையில் பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலையின் சமீபத்திய வாக்கியம் கவனத்தை ஈர்த்திருக்கு. தனிப்பட்ட முறையில் எனக்கு கோபம் இருந்தாலும் கட்சி தலைவர்களின் கருத்தை கேட்பது அண்ணாமலை எனும் தொண்டனின் கடமை என்று அவர் கூறியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பல்வேறு விளக்கங்களை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ என்னென்ன அர்த்தம்லாம் அரசியலில் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அண்ணாமலை அவர்கள் தனிப்பட்ட உணர்வுகளை விட கட்சியின் ஒழுக்கம், தலைமை முடிவுகள் மேலோங்க வேண்டும் என்று வலியுறுத்துறாங்க. இது தன்னை விமர்சிக்கும் அதிமுக தலைவர்களின் பேச்சுக்கு எதிராக நேரடியாக பதிலளிக்காமல் கூட்டணி தர்மத்தை பேணும் உக்தியாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் அண்ணாமலைக்கு கோபம் இருந்தாலும் கட்சி தலைவர்களின் வழிகாட்டுதலே முக்கியம் என்று அவரது வாக்கியம் பாஜக தொண்டர்களின் ஒற்றுமையை வலுப்படுத்தும் முயற்சியாக கருதப்படுது சொல்றாங்க. அரசியல் வட்டாரங்களின் தாக்கம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை இந்த கருத்துக்கு பாஜக அதிமுக உறவுகள் தொடர்ந்து நீடிக்குமா அல்லது தனிப்பட்ட மோதல்கள் கூட்டணி பிளவை உண்டாக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விகளை எழுப்பிக்கிட்டு இருக்கு. தற்போதைய சூழலில் அண்ணாமலை வெளிப்படையாக கூறிய இந்த தொண்டனின் கடமை என்ற வரிகள் அவர் கட்சிக்கு ஒழுக்கத்திற்கு முக்கியத்துவம் தருகிறார் என்பதை வெளிப்படுத்துகிறது. ஸோ அண்ணாமலை அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத.
நாலு பேர் நல்லவன் சொன்னா நாலு பேர் கெட்டவன் சொல்ல
பழனிசாமி வந்து ஒரு தற்குறி, அவருக்கு முதலமைச்சராகிறதுக்கு தகுதி இல்லைன்னு ஏற்கனவே நீங்க விமர்சனம் பண்ணிருக்கீங்க. இப்ப வந்து அவருக்கு ஆதரவு சொல்றீங்க. அப்ப தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு தற்குறி அமைச்சர் முதலமைச்சர் இருவரும் நேற்று ஒரே மேடையில் அமர்ந்திருக்கீங்க.
அண்ணா ஒரு நிமிஷம். நான் இந்த கட்சியினுடைய தொண்டங்கண்ணா, அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ. தலைவர் வந்து அப்புறம் ஒரு தொண்டனாக இருக்கும் பொழுது ஒரு கட்சி முடிவெடுத்திருக்கிறாங்க, தலைவர்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க, அதை செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. அதனாலதான் கடமை என்கின்ற வார்த்தையை பயன். என் கடமை, கட்சி சொல்லிட்டாங்க, மோடி ஐயா சொல்லிட்டாங்க, என்னுடைய கடமை. இதுல வந்து தொண்டர்கள் வந்து நமக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தா ஒரு கட்சி கட்டுக்கோப்பா இருக்காதுங்கண்ணா. அதனால அந்த பிரச்சனை முடிஞ்சது. எங்களுடைய கடமை தலைவர்கள் சொல்லிட்டாங்க, செய்ய வேண்டியது அண்ணாமலை என்கின்ற அந்த தொண்டனுடைய பொறுப்பு. ரெண்டாவதுங்கண்ணா, நேத்து ஐயா ஜி.கே. மூப்பனார் அவர்கள் மறைந்து 24 ஆண்டுகள் ஆச்சு. அந்த நிகழ்ச்சிக்கு அண்ணன் ஜி.கே. வாசன் அவர்கள் அழைச்சிருந்தாங்க, எல்லாத்தையும் தனித்தனி அழைச்சிருந்தாங்க. மேடைக்கு போகும்பொழுது இருக்கை போட்டிருந்தாங்க. ஜி.கே. வாசன் அண்ணன் சொன்ன இருக்கையில நான் அமர்ந்திருந்தேன், அவ்வளவுதாங்கண்ணா. அதனால அரசியல் எதுவும் கிடையாது. எல்லாத்துக்கு மேலே எனக்கு அன்பு இருக்குங்கண்ணா, பண்பு இருக்கு, பாசம் இருக்கு. உங்களுக்கு தெரியும், எனக்கு தனிப்பட்ட முறையில கோபம் இருக்கு, ஆற்றாமை இருக்கு, வேற இடத்துல இருக்கு. திமுக இருக்குன்னா கூட ஒரு திமுக அமைச்சரை பார்த்தாலும் கூட மரியாதை கொடுக்கக்கூடியவன் நான். அது வேற, இது வேறங்கண்ணா. அதனால என்னை பொறுத்தவரை அண்ணாமலை என்கின்ற தொண்டன் கட்சி சொன்னதை கேட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்.